முன்னாடியெல்லாம் பார்த்த உடனேயே அந்த வெள்ளை முடி இருக்கிறது அப்படியே தெரியும். இப்போ பாருங்கள், இந்த முடியை பிரித்து காட்டுறேன். நமக்கு நிறைய கருப்பு முடிகள் இருக்கிறது தெரிஞ்சாலும் வெள்ளை முடிகள் நம்ம நேரடியாக பார்க்கும்போது நல்லாவே தெரியும். அதுவும் முன்பகுதியில் நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. வெள்ளை முடி இருக்குது அப்படின்னு டை அடிக்கவும் முடியல. சரி, வெள்ளை முடி இருக்குது, இது எப்படியாவது கருப்பாக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இதை மட்டும் செஞ்சு பார்த்தோம். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதையே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போது ஒரு முடி கூட வெள்ளை முடியே இல்லை. இப்போது அதே தலையை நம்ம இப்போ பார்க்கலாம், ஒரு முடி கூட வெள்ளை முடியே இல்லை. பார்க்குறதுக்கும் நல்லா அடர்த்தியாக முடி இருக்கிற மாதிரி தெரியும். முன்பகுதியிலையும் ஒரு முடி கூட வெள்ளை முடி இருக்கிற அடையாளமே தெரியலங்க. இதனால் முடி கொட்டுறதும் நின்று போச்சு. ஏன் அப்படின்னா நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் நம்முடைய முடி உதிர்வையும் தடுக்கும். இப்போது நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வாழைப்பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம ட்ரெஸ்ஸில் வாழை கரை பட்டால் கூட போகவே போகாது. நம்ம எவ்வளோ தான் தேய்ச்சி கழுவுனாலும் அந்த கரை போகாது. அதே மாதிரி தான் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கரையும். இந்த கரையை யூஸ் பண்ணி நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பக்க விளைவுகளும் இருக்காது. அதே சமயத்தில் நல்ல டார்க் கலர்லேயும் கிடைக்குங்க. இப்போ நான் இதுக்காக 2 பாலை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய முடிகள் இருக்குது அப்படின்னா இன்னும் நீங்கள் 4-5 பீஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். இதில் இருக்கக்கூடிய அந்த கரையை மொத்தமாக நம்ம வெளிப்படுத்தி தான் யூஸ் பண்ண முடியும். இப்போது முதல்ல நம்ம இருக்கக்கூடிய அந்த கரையெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போது இது போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்க்கணும். அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலைகள் சேர்க்குறதால நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருந்தால் அதையும் நம்ம சால்வ் பண்ண முடியும். நமக்கு முடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். இப்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டீ தூள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா காய வைக்கணும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா காய வைக்கணும். காஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறி விடும்போது தான் இருக்கக்கூடிய தண்ணியில் மொத்தமாக கரை இறங்கும். நமக்கு நம்ம மேலே இருக்கக்கூடியதை கிளறாமல் விட்டோம் அப்படின்னா அடியில் இருக்கக்கூடியது மட்டும் நல்லா வெந்துடும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போல்லாம் தலைமுடியை கருப்பாகிறதுக்கு நிறையவே ஷாம்புக்கள் கூட வந்துச்சு. அந்த ஷாம்புவெல்லாம் நம்முடைய முடியை உடனடியாக கருப்பாக மாற்றிடும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்முடைய முகமும் சேர்ந்து கருப்பாகும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்ம தலையில் கருப்பாக இருக்கக்கூடிய முடிகளும் சேர்ந்து வெள்ளையாயிடுங்க.
ஆனால் இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் ட்ரை பண்ணும்போது நம்முடைய முகத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயத்தில் ஏற்கனவே கருப்பாக இருக்கக்கூடிய முடிகள் நமக்கு அப்படியே தான் இருக்கும், வெள்ளை ஆகிறதுக்கும் சான்ஸ் கிடையாது, முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. இப்போ நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியும் நல்லா கருப்பாயிடும். நம்ம போட்டிருக்கக்கூடிய டிகாஷன்லேருந்தும் கலர் வரும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருள்கள்லேருந்தும் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு டார்க் கலர் கிடைக்கும். இந்த தண்ணியை நம்ம கீழே தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த கலர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப டார்க்காக தெரியுது. இந்த அளவுக்கு நமக்கு டார்க் கலர் கிடைச்சா மட்டும்தான் நம்முடைய முடி நல்லா கருப்பாக மாற்ற முடியுங்க. இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா ஆறி இருக்குது. நம்ம இதை அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மருதாணி இலையோ அல்லது மருதாணி பவுடரோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே மருதாணி இலைகள் யூஸ் பண்ணியிருக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மருதாணி இலை கிடைக்காது, பவுடர் தான் கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 3 கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை நான் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிறேங்க. மருதாணி இலைகளை போடும்போது வெறும் இலைகளை மட்டும் கிள்ளி போட்டுக்கணும். அந்த குச்சி கம்பு எல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம அதை அப்ளை பண்ணும்போது நமக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தும், முடியில் சிக்கல் ஏற்படுத்தும். இந்த தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரேடியாக எல்லா தண்ணியையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணியோட அளவு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி கிடச்சிருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு உடனடியாக அப்ளை பண்ணக்கூடாது. இதில் நம்ம இன்னும் பொருட்கள் சேர்த்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி முடி ஏற்கனவே நிறைய உதிர்ந்து போயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துலையும் நமக்கு நல்லா முடி வளரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரிசலாங்கண்ணி பொடி வாங்கி அதில் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த கரிசலாங்கண்ணி பொடி பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி பவுடர் அப்படின்னு கேட்டாவே கிடைக்கும். இந்த கரிசலாங்கண்ணி பவுடரில் 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய முடியை நல்லா கருமையாக மாற்றும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா முடிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் தீர்த்து வைக்கும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அவுரி இலைப்பொடி தான். இந்த அவுரி இலைப்பொடியும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அவுரி இலைப்பொடி நம்ம ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம், 1 ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போது கை வச்சு இதில் ஏதாவது கட்டிகள் இருந்தால் அதை எல்லாத்தையும் கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் இந்த தண்ணியிலேயே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆகிடுச்சு அப்படின்னா ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணி தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். வேறு எந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாம் இதை உடனடியாக எடுத்து யூஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து யூஸ் பண்ணால் சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அல்லது மினிமம் நம்ம வந்து 1 மணி நேரமாவது அப்படியே விட்டு வைக்கணும். அப்போ தான் இந்த மருதாணியில் இருக்கக்கூடிய கலரும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொருட்களில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளும் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் நாம் எடுத்து யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறேங்க. இதை நாம் இப்போ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த தலையில் பார்த்திங்கன்னா நிறைய நரைமுடிகள் இருக்கிறத நாமளே பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய முடிகள் உதிர்ந்த மாதிரியும் இருக்கும், நிறைய கேப் இருக்கிற மாதிரியும் இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு நிறைய கருப்பான முடிகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் மேலாப்பில் பார்க்கும்போது வெள்ளை முடிகள் இருக்கிறது நமக்கு அப்படியே தெரியும். இன்னும் நேரடியாக நம்ம பார்க்கும்போது வெள்ளை முடி இருக்கிறது அப்படியே தெரியுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது தலையில் அதிகப்படியான எண்ணெய் விழுக்கு இருக்கக்கூடாதுங்க. முடி ரொம்ப ட்ரையாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகமாக எண்ணெய் வழிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் முடி ரொம்ப எண்ணெய்த்தன்மையாக இருக்கக்கூடாது. அப்படி எண்ணெய்த்தன்மையாக இருந்தது அப்படின்னா இந்த கலர் முடியில் ஒட்டாமல் போயிடும். நாம் இதில் வாழைக்கரையும் சேர்த்துருக்கிறதால இந்த கரை பார்த்திங்கன்னா நல்லாவே வேலை செய்யும். அதே சமயத்தில் நமக்கு நல்ல டார்க் கலரும் கிடைக்குங்க. இயற்கை முறையில் நாம் இந்த மாதிரி டை செய்து யூஸ் பண்ணுறதால நம்முடைய முடிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. கூடவே நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முடி உதிர்வுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை சேர்த்து யூஸ் பண்ணுறதால முடிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் சால்வ் பண்ணும். நமக்கு முடியும் நல்லா வளர்ச்சி அடையுங்க. இதை இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். இது நம்ம எவ்வளோ நேரம் வச்சுக்கிறது, இது வந்து போட்டதுக்கப்புறமா ஷாம்பு போடலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறமா மினிமம் நாம் 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது டைம் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம டைம் கொடுக்கும்போது தான் கலர் நல்லாவே அதில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஷாம்பு போட்டு கழுவுனாவே போதுங்க. திரும்ப நமக்கு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறமா இதே மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் வரக்கூடிய வெள்ளை முடிகள் எல்லாமே திரும்பவும் கருப்பாயிடும். நம்ம கடையிலேருந்து வாங்கி அடிக்கக்கூடிய டை ஒரு வாரம் கூட இருக்காது. 2-3 முறை நம்ம தொடர்ந்து குளிச்சாவே அந்த கலர் எல்லாம் போயிடும். ஆனால் இயற்கை முறையில் நம்ம செஞ்சு யூஸ் பண்ணக்கூடிய இந்த டை அதிக நாளுக்கு நம்ம தலையில் இருக்கும், எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.